நீங்கள் செத்து போனால் உங்க கூட எது வரும்? அன்னைக்கு கூட பாருங்கள், ஒரு வசதியான ஒருத்தர் செத்துட்டார். அவர் உபயோகப்படுத்தின ஒரு பென்ட்லி கார். அந்த காரை என்ன பண்ணாங்க, அவருடைய சவக்குழியில் அப்படியே புதைச்சாங்க. அந்த காருக்குள்ளே அவரை வச்சு, அந்த சவப்பெட்டிக்கு பதில் அந்த காருக்குள்ளே அவரை வச்சு அப்படியே புதைச்சாங்க பாருங்க. ஏன்னா அவருக்கு ரொம்ப பிடிக்குமா, அவர் கொண்டு போவார். என்னத்தை கொண்டு போவார்? ஒன்றும் அதெல்லாம் கூட வராது பாருங்க. எந்த பொருளோ பணம் எதுவும் கூட வராது. எது கூட வரும்? உங்களுடைய கிரியைகள் உங்களோடு கூட வரும். இந்த பூமியில் நீங்கள் என்ன பண்ணீங்க, என்ன பண்ணி கொண்டு இருக்கிறீங்க, உங்களுடைய கிரியைகள் உங்களோடே கூட வரும் சொல்றாரு. உனக்கு உண்டானதை விற்று தரித்திர கொடு, உன்கிட்ட நிறையா இருக்கா கொடு, உன்னை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறாரா வாய்க்காலாயிரு, உன்னால பிழைக்கட்டும் அநேகர், அநேகருடைய வாழ்க்கையில உப்பாயிரு, வெளிச்சமாயிரு. இந்த கிரியைகள் எல்லாம் உன் கூட வரும். ஒருபோதும் இருதயத்தை இந்த உலக பிரகாரமான காரியத்தின் மேலே வச்சிடாத. இருதயம் எப்போதும் என் மேலே வச்சிரு, மேலே. அதுக்கு தான் இருதயம். இருதயத்தை நீ அப்படி வச்சிருந்தா ஆசீர்வாதம் தன்னால உன்னை தேடி வரும். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தின் நீதியை தேடு. முதலாவது மனதை என் மேல் வை, என் பக்கமாய் திருப்பு, என்ன உன்னுடைய ஆசையாக்கிக்கொள், விருப்பமாக்கிக்கொள். உன் மனதை என் மேல் வை, தேவனுடைய ராஜ்யத்தின் மேல் வை. தன்னால எல்லாம் கூட கொடுக்கப்படும். ஐஸ்வர்யம் வேணுமா, பணம் வேணுமா, எல்லாத்துக்கும் உதவும். உனக்கு உதவக்கூடிய பணத்தை நான் உனக்கு தர்றேன், அந்த பலனை நான் உனக்கு தர்றேன், உனக்கு வேண்டிய மனுஷ தயவுகளை நான் தர்றேன், உனக்கு வேண்டிய வாய்ப்புகளை நான் தர்றேன். இருதயத்தை என் பக்கமாய் திருப்பு, என் மேல் வை அப்படிங்கிறார். அதுக்கு தான் இருதயம். அதுக்கு தான் இயேசு சொல்றாரு, பூமியில உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வைக்க வேண்டாம். ஏன் சொன்னாரு? சேர்த்து வைக்கலாமா வேணாமான்றதுக்காக சொல்லலை, உங்க இருதயத்தை எதன் மேலே வைக்கணுன்றதை தான் சொல்லி கொடுக்குறாரு அங்க. ஏன்னா உங்கள் இருதயம் எங்கே இருக்கிறதோ அதுதான் உங்களுடைய பொக்கிஷம். உங்களுடைய இருதயம் அவர் மேலே இருக்கணும், அவருடைய ராஜ்யத்தின் மேலே இருக்கணும்.